சற்று முன் கூட்டணி வாபஸ், சந்திரபாபு நாயுடு திடீர் முடிவு, கலைகிறது பாஜக ஆட்சி. இந்தியாவில் திடீர் பரபரப்பு. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கடந்த வாரம் முன்வைத்த வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு நாடு முழுக்க பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு, பீகாரின் நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவுடனேயே பாஜக கூட்டணி ஆட்சியை நடத்தி வருகிறது. இந்த சூழலில் கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி சில பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாகவும் பல தொகுதிகளில் காங்கிரஸ் தோல்விக்கு இதுவே காரணம் என்றும் விமர்சித்திருந்தார். இது நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியது. பல மாநிலங்களில் வாக்காளர் திருட்டை கண்டித்து போராட்டங்களும் நடைபெற்றன. இதற்கிடையே ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் தலைவரும் ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி சில பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதாவது, சந்திரபாபு நாயுடு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மூலம் ராகுல் காந்தியுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அதனால்தான் ஆந்திர பிரதேசத்தில் நடக்கும் அட்டூழியங்கள் குறித்து அவர் பேசுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆந்திர பிரச்சாரத்தில் நடைபெற்ற வாக்கு திருட்டு குறித்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தோல்வி குறித்தும் ராகுல் காந்தி ஏன் பேசவில்லை என்று ஜெகன்மோகன் ரெட்டி கேள்வி எழுப்பினார். தடைப்பள்ளியில் புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஜெகன்மோகன் ரெட்டி, ஆந்திராவில் வாக்கு எண்ணிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் கடைசியாக எண்ணப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் இடையே பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசம் இருக்கிறது. அதேபோல் டெல்லி முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார். இவை குறித்து ஏன் ராகுல் காந்தி பேசவில்லை? ஏனெனில் சந்திரபாபு நாயுடு ரேவந்த் ரெட்டி மூலம் ராகுல் காந்தியுடன் தொடர்பில் இருக்கிறார். நேர்மை இல்லாமல் இருக்கும் ராகுல் காந்தி போன்றவரை பற்றி நான் என்ன கருத்து கூறுவது? காங்கிரஸ் கட்சியினர் சந்திரபாபு நாயுடை பற்றி ஒருபோதும் பேசுவதில்லை. ஆந்திர காங்கிரஸ் பொறுப்பாளர் மாணிக்கம் தாகூர் என்னை மட்டுமே குறிவைத்து பேசுகிறார். ஆனால் டிடிபி ஆட்சியில் ஆந்திராவில் நடக்கும் அட்டூழியங்கள் குறித்து ஒருபோதும் பேசுவதில்லை. சந்திரபாபு நாயுடு ராகுல் காந்தியுடன் நெருங்கி தொடர்பில் இருக்கிறார். ராகுல் காந்தி ஆந்திராவை பற்றி பேசாததற்கு இதுதான் காரணம் என்றார். ஒரே நபர், ஒரே முகவரி, ஆனால் மூன்று மாநிலங்களில் வாக்களிக்கிறார். ஆதாரமாக போட்டோவை வெளியிட்ட ராகுல், இருப்பினும் ஜெகன்மோகன் ரெட்டியின் இந்த குற்றச்சாட்டை சந்திரபாபு நாயுடுவின் மகனும் மாநில தகவல் தொழில்நுட்ப அமைச்சருமான நாரா லோகேஷ் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். நாங்கள் ஒரே ஆந்திர மக்களுடன் மட்டுமே தொடர்பை வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது டுவிட்டரில், உங்கள் வாக்கு திருட்டு சாக்குகளை மறந்துவிடுங்கள். உங்கள் ஆட்சியில் நடந்த தொடர்ச்சியான ஊழல்களால் சோர்வடைந்து மக்கள் உங்களை வெளியேற்றினார்கள். நான் எதை பற்றி பேசுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் எடுபடாது. எங்கள் இரட்டை என்ஜின் ஆட்சி செயல்பட வந்துள்ளது.
நரேந்திர modi மற்றும் சந்திரபாபு நாயுடு தலைமையின் கீழ் ஆந்திர பிரதேசம் மீண்டும் நம்பர் ஒன் மாநிலமாக மாறும் என்றார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.